எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம லேஸ் பற்றி வீடியோ தான் பார்க்க போறோம். ஏன்னா நிறைய பேருக்கு புதுசாக பழகிறவங்களுக்கு லேஸ் பற்றி நிறைய தெரியல. அப்புறம் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. அதுதான் அந்த வீடியோ. பார்க்காதவங்க கூட பார்த்துக்கலாம். இது நான் நினச்சி ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், பெருசாக சொல்ல முடியல, அதனால வந்து பெரிய வீடியோ போடுறேன். இது வந்து எல்லா கலர்லையும் இந்த மாடல் கிடைக்குது. மாடல் நல்லா இருக்கா பாருங்க. எனக்கு இந்த மாடல் பிடிச்சின்னு வாங்கினேன். ஏன்னா இப்போ நிறைய ஒயிட்டு, காப்பரு, கோல்டு கலந்து கலந்து கொடுத்துறானுங்க. நம்ம எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்க முடியல. அதனால வந்து நான் வாங்கியிருக்கேன். காப்பரில் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். இந்த இதுதான் நான் வாங்கியிருக்கேன் இப்போதைக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாடல் கொக்கி தான் யூஸ் பண்ணுறேன். இது விளம்பரம் கிடையாது. நான் இது துரு பிடிக்காமல் இருக்கோசரம் இந்த மாடல் நான் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பித்தளை ஊசி இருக்குதே தெரியல. நான் அன்றைக்கி ஊசி வாங்கும் போது பாரிஸில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க சொன்னாங்க, பித்தளை ஊசி இருக்காக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்படிதான் இருக்கும் பித்தளை ஊசி. நீ வந்து இது ஃபுல்லாக வாங்கினா தொண்ணூறுபா இருக்குது. இது பத்து ஊசி இருக்கும். இது போட்டால் கொஞ்சம் ஸ்மூத்தாக வரும் தையல். ஆனால் ஸ்டோன்லாம் தைக்கிறீங்கன்னா இது போடாதீங்க. ஸ்டோன் லேஸ்லாம் தைக்கிறீங்கன்னா, ஏன்னா உடஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு ஒரு ஊசி பத்து ரூபா நம்ம வெளியே வாங்கணும் ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒயிட்டில் வந்து இந்த லேஸ் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் பா வச்சோம்னா கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நிறைய பேருக்கு லேஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அப்புறம் இந்த இந்த நாட்லாம் இருக்குல்ல, இது கூட இந்த நாட் நல்லா இருக்கு நட்ஸ் சொல்கிறாங்க. இப்போது கஸ்டமர் சொன்னாங்க நல்லா இருக்குப்பா கொடுத்தாம இருக்குன்னு. இதை விட இது கொஞ்சம் நல்லா இருக்குன்னாங்க. இது கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. இது கிடைச்சா பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நான் ரெண்டுமே நான் வாங்கியிருக்கேன். இது ரெண்டுமே எது கேட்குறாங்களோ அதை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இது ஸ்டோன் இதுவும் வாங்கியிருக்கேன் நான் இது. ஆனால் இதுக்கு ஒன் சைடு கைட் போட்டு தைக்கணும். தைக்கும்போது தச்சு வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். இது இப்படி வைக்கணும் நம்ம தைக்கும்போது, ஒன் சைடு தைக்கும்போது இது ஓரமாக ஒன் சைடு கைட் போட்டு தைச்சிங்கன்னா தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது தைக்கிறதுக்கு. இதுவும் அதே மாதிரி தான், கல் இருக்கும், பாதை தைக்கணும் தைக்கும்போது. ஆனால் சமோசா மாடல் வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். கோல்டு கலர் பார்டர் வந்துச்சுன்னா இந்த மாடலுக்கு. எனக்கு இந்த லேஸ்லாம் வச்சா அழகாக இருக்கும்னா எனக்கு பிடிச்சதை நான் வாங்கியிருக்கேன். நிறைய மாடல் வந்து மார்க்கெட்டில் இருக்குது, நம்ம வாங்கிக்கலாம். இதை மாதிரி இந்த கோல்டும் வந்து நான் வாங்கியிருக்கேன். இதுவும் நல்லாயிருக்கும். இது வந்து ஒன்பது மீட்டர் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் விலை ஜாஸ்தி இது. ஆனால் அதுக்கிட்ட லேஸ் நம்ம கஸ்டமர்கிட்ட வாங்கிக்கலாம். கொஞ்சம் கல்யாண ப்ளவுஸ்லாம் இது வச்சு பிடிச்சோம்னா நல்லா இருக்கும். அப்புறம் பேட்ச் ஒர்க்லாம் வைக்கணும்னா இது கூட வச்சு நம்ம லேஸ் டிசைன்லாம் சைடில் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இது. அதனால இது வாங்கிட்டேன். இந்த மாடல் இந்த மாடல் வாங்கிட்டேன். ஏன்னா தீபாவளிக்கு நம்ம நிறைய மாடல்ஸ் வாங்கி வச்சாதான் கஸ்டமருக்கு வந்து நம்ம டக்குன்னு ஏன்னா மாடல் வச்சு கொடுத்துடலாம். நம்மகிட்ட எல்லாமே இருந்தால் தான் நம்ம ஒரு பத்து ரூபா கம்மியாக கூட வாங்கிக்கலாம். நம்ம ஸ்டாக் வாங்கி வச்சதான். ஏன்னா நம்ம அடிக்கடி கடைக்கு போனால் அதுக்கே நம்மளுக்கு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆயிடுது. அங்கே போய் இது வாங்கலாமா அது வாங்கலாமான்னு தெரியல. அப்புறம் கஸ்டமருக்கு நம்மகிட்டே இருந்துச்சுன்னா மா மாடல் பார்த்து சொல்லிடுன்னு நான் சொல்லிடுவேன், அவங்க வந்து சொல்லிடுவாங்க.
ஆனால் தான் நான் அந்த வீடியோவும் நீங்கள் வந்து இதுமாரி புதுசாக வைக்கிறீங்க இல்லை வீட்டிலே தைக்கிறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம மாடல்ஸ் நிறைய விற்க முடியும். ஏன்னா ஆரி ஒர்க் எல்லாராலையும் போட்டுக்க முடியாது. ஹண்ட்ரட் பீஸில் வந்து அக்கா இவ்வளோதான்க்கா இருக்கிறதுக்குள்ளே என்ன மாடல் வச்சு கொடுங்கன்றாங்க. நம்ம ப்ளவுஸ் தைச்சதோட எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் தான் அவங்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது தைக்கிறது. சரி, அதுக்கோசரம் தான் வந்து நம்ம மொத்தமாக வாங்கி வச்சுக்கோம். இது நம்மளுக்கு ஆறு மாதம் வரும். நம்மளுக்கு நம்மளுக்கு தீபாவளி பொங்கல் வரைக்கும் இதே நான் ஓட்டிடுவேன். இதை வச்சு மாடல் வச்சு நிறைய ஆர்டர் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் போய் வாங்கிக்கலாம். நம்ம மொத்தமாக பாரிஸில் போய் வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து சென்னையில் இருக்கிறதுனால நம்ம பாரிஸ் போயிடுறேன் நான். உங்கள் ஏரியாவில் எந்த கடை இருக்கோ அங்கே பார்த்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு தேவையானது கடையில் வந்து எப்பவுமே இருந்துச்சுன்னா அர்ஜென்ட் ப்ளவுஸ் வந்துச்சுன்னா டக்குன்னு முடிச்சு கொடுத்துடலாம். என்னுடைய இது அதுதான். ஏன்னா நிறைய நான் டைம் நான் போனோன்னா கடைக்கு அரை மணி நேரம் கண்டிப்பாக ஆகிடுது. அப்புறம் நம்ம எது சூஸ் பண்ணுறோம் நம்மளுக்கும் தெரியல. அதனால தான் நான் வாங்கிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் டெய்லரிங் வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் இந்த ப்ளவுஸ் வந்து நான் பெரிய வீடியோலையும் போட்டிருந்தேன், ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருந்தேன். மாடல் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you. பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா டேப் நான் கூட மொத்தமாக வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா வந்து கடைக்கும் யூஸ் பண்ணிப்பேன், நான் சேல்ஸுக்கும் போட்டுப்பேன். இது பத்து பீஸ் கிடைக்கும் இது நம்மளுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில்வர் ஊசி நான் சொன்னது பதினாலு பதினாறு நம்பர் வந்து இருக்குது. நைன்ட்டி ஹண்ட்ரட் சொல்லுவாங்களா அது மாதிரி இருக்குது. இது சில்வர்லேயும் இருக்குது. நம்ம இந்த பித்தளை ஊசி காமிச்சிருந்தேன் உங்களுக்கு, அதுலேயும் வந்து நான் மொத்தமாக இது மாதிரி வாங்கி வச்சுக்கேன். ஏன்னா நம்ம அடிக்கடிக்கு மார்க்கெட் போயிட்டு இருக்க முடியாது. அதனால நான் மொத்தமாக வாங்கிட்டேன். என்கிட்ட எல்லாமே காலி ஆயிடுச்சு. சரி, அதனால தான் உங்களுக்கும் வீடியோ போடுறேன். இது பார்த்தீங்கன்னா சாரீ சுங்கு சொல்லுவாங்கல்ல, ஏற்கனவே பெரிய வீடியோ ஒரு போட்டிருக்கேன். இதுமாரி மார்க்கெட்டில் நிறைய கிடைக்குது. நீங்கள் வாங்கி வாங்கி வச்சிட்டிங்கன்னா எல்லா கலர்ஸ்லேயும் கிடைக்குது. இது நம்ம சுங்கு போட முடியாத டக்குன்னு முடியலன்னா இது வாங்கி வச்சுக்கலாம் நம்ம. இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் நம்ம மாடலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. மொத்தமாக வாங்கினா கம்மி பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாடல் கொக்கி தான் யூஸ் பண்ணுறேன். இது விளம்பரம் கிடையாது. நான் இது துரு பிடிக்காம இருக்கோசரம் இந்த மாடல் தான் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பித்தளை ஊசி இருக்குதே தெரியல. நான் அன்றைக்கி ஊசி வாங்கும் போது பாரிஸில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க சொன்னாங்க, பித்தளை ஊசி இருக்காக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்படிதான் இருக்கும் பித்தளை ஊசி. நீ வந்து இது ஃபுல்லாக வாங்கினா தொண்ணூறுபா இருக்குது. இது பத்து ஊசி இருக்கும். இது போட்டால் கொஞ்சம் ஸ்மூத்தாக வரும் தையல். ஆனால் ஸ்டோன்லாம் தைக்கிறீங்கன்னா இது போடாதீங்க. ஸ்டோன் லேஸ்லாம் தைக்கிறீங்கன்னா, ஏன்னா உடஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு ஒரு ஊசி பத்து ரூபா நம்ம வெளியே வாங்கணும் ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒயிட்டில் வந்து இந்த லேஸ் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் பா வச்சோம்னா கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நிறைய பேருக்கு லேஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன்.
அப்புறம் இந்த இந்த நாட்லாம் இருக்குல்ல, இது கூட இந்த நாட் நல்லா இருக்கு, நட்ஸ் சொல்கிறாங்க. இப்போது கஸ்டமர் சொன்னாங்க நல்லா இருக்குப்பா குத்தாம இருக்குன்னு. இதை விட இது கொஞ்சம் நல்லா இருக்குன்னாங்க. இது கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. இது கிடச்சா பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நான் ரெண்டுமே நான் வாங்கியிருக்கேன். இது ரெண்டுமே எது கேட்குறாங்களோ அதை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இது ஸ்டோன் இதுவும் வாங்கியிருக்கேன் நான் இது. ஆனால் இதுக்கு ஒன் சைடு கைட் போட்டு தைக்கணும். தைக்கும்போது தச்சு வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். இது இப்படி வைக்கணும் நம்ம தைக்கும்போது, ஒன் சைடு தைக்கும்போது இது ஓரமாக ஒன் சைடு கைட் போட்டு தைச்சிங்கன்னா தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது இது தைக்கிறதுக்கு. இதுவும் அதே மாதிரி தான் கல் இருக்கும், பாதை தைக்கணும் தைக்கும்போது. ஆனால் சமோசா மாடல் வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். கோல்டு கலர் பார்டர் வந்துச்சுன்னா இந்த மாடலுக்கு. எனக்கு இந்த லேஸ்லாம் வச்சா அழகாக இருக்கும்னா எனக்கு பிடிச்சதை நான் வாங்கியிருக்கேன். நிறைய மாடல் வந்து மார்க்கெட்டில் இருக்குது, நம்ம வாங்கிக்கலாம். இதே மாதிரி இந்த கோல்டும் வந்து நான் வாங்கியிருக்கேன். இதுவும் நல்லாயிருக்கு. இது வந்து ஒன்பது மீட்டர் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் விலை ஜாஸ்தி இது. ஆனால் அதுக்கேற்ற ரேஸ் நம்ம கஸ்டமர்கிட்ட வாங்கிக்கலாம். கொஞ்சம் கல்யாண ப்ளவுஸ்லாம் இது வச்சு பிடிச்சோம்னா நல்லாயிருக்கும். அப்புறம் பேட்ச் ஒர்க்லாம் வைக்கணும்னா இது கூட வச்சு நம்ம லேஸ் டிசைன்லாம் சைடில் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இது. அதனால இது வாங்கிட்டேன். இந்த மாடல் இந்த மாடல் வாங்கிட்டேன். ஏன்னா தீபாவளிக்கு நம்ம நிறைய மாடல்ஸ் வாங்கி வச்சாதான் கஸ்டமருக்கு வந்து நம்ம டக்குன்னு ஏன்னா மாடல் வச்சு கொடுத்துடலாம். நம்மகிட்ட எல்லாமே இருந்தால் தான் நம்ம ஒரு பத்து ரூபா கம்மியாக கூட வாங்கிக்கலாம். நம்ம ஸ்டாக் வாங்கி வச்சதான். ஏன்னா நம்ம அடிக்கடி கடைக்கு போனால் அதுக்கே நம்மளுக்கு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆயிடுது. அங்கே போய் இது வாங்கலாமா அது வாங்கலாமான்னு தெரியல. அப்புறம் கஸ்டமருக்கு நம்மகிட்டே இருந்துச்சுன்னா மா மாடல் பார்த்து சொல்லிடுன்னு நான் சொல்லிடுவேன், அவங்க வந்து சொல்லிடுவாங்க. அதனால தான் நான் அந்த வீடியோவும் நீங்கள் வந்து இதுமாரி புதுசாக வைக்கிறீங்க இல்லை வீட்டிலே தைக்கிறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம மாடல்ஸ் நிறைய விற்க முடியும். ஏன்னா ஆரி ஒர்க் எல்லாராலையும் போட்டுக்க முடியாது. ஹண்ட்ரட் பீஸில் வந்து அக்கா இவ்வளோதான்க்கா இருக்கிறதுக்குள்ளே என்ன மாடல் வச்சு கொடுங்கன்றாங்க. நம்ம ப்ளவுஸ் தச்சதை விட எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் தான் அவங்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது தைக்கிறது. சரி, அதுக்கோசரம் தான் வந்து நம்ம மொத்தமாக வாங்கி வச்சுக்கோம். இது நம்மளுக்கு ஆறு மாதம் வரும். நம்மளுக்கு நம்மளுக்கு தீபாவளி பொங்கல் வரைக்கும் இதே நான் ஓட்டிடுவேன். இதை வச்சு மாடல் வச்சு நிறைய ஆர்டர் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் போய் வாங்கிக்கலாம். நம்ம மொத்தமாக பாரிஸில் போய் வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நான் சென்னையில் இருக்கிறதுனால நம்ம பாரிஸ் போயிடுவேன் நான். உங்கள் ஏரியாவில் எந்த கடை இருக்கோ அங்கே பார்த்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு தேவையானது கடையில் வந்து எப்பவுமே இருந்துச்சுன்னா அர்ஜென்ட் ப்ளவுஸ் வந்துச்சுன்னா டக்குன்னு முடிச்சு கொடுத்துடலாம். என்னுடைய இது அதுதான். ஏன்னா நிறைய நான் டைம் நான் போனோன்னா கடைக்கு அரை மணி நேரம் கண்டிப்பாக ஆகிடுது. அப்புறம் நம்ம எது சூஸ் பண்ணுறோம் நம்மளுக்கும் தெரியல. அதனால தான் நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் டெய்லரிங் வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் இந்த ப்ளவுஸ் வந்து நான் பெரிய வீடியோலையும் போட்டிருந்தேன், ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருந்தேன். மாடல் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you. பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா டேப்பு நான் கூட மொத்தமாக வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா வந்து கடைக்கும் யூஸ் பண்ணிப்பேன், நான் சேல்ஸுக்கும் போட்டுப்பேன். இது பத்து பீஸ் கிடைக்கும் இது நம்மளுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில்வர் ஊசி நான் சொன்னது பதினாலு பதினாறு நம்பர் வந்து இருக்குது. நைன்ட்டி ஹண்ட்ரட் சொல்லுவாங்களா, அது மாதிரி இருக்குது. இது சில்வர்லேயும் இருக்குது. நம்ம இந்த பித்தளை ஊசி காமிச்சிருந்தே உங்களுக்கு, அதுலேயும் வந்து நான் மொத்தமாக இது மாதிரி வாங்கி வச்சுக்கேன். ஏன்னா நம்ம அடிக்கடிக்கு மார்க்கெட் போயிட்டு இருக்க முடியாது, அதனால நான் மொத்தமாக வாங்கிட்டேன். என்கிட்ட எல்லாமே காலி ஆயிடுச்சு. சரி, அதனால தான் உங்களுக்கும் வீடியோ போடுறேன். இது பார்த்தீங்கன்னா சாரீ சுங்கு சொல்லுவாங்கல்ல, ஏற்கனவே பெரிய வீடியோ ஒரு போட்டிருக்கேன். இதுமாரி மார்க்கெட்டில் நிறைய கிடைக்குது. நீங்கள் வாங்கி வாங்கி வச்சிட்டிங்கன்னா எல்லா கலர்ஸ்லேயும் கிடைக்குது. இது நம்ம சுங்கு போட முடியாத டக்குன்னு முடியலன்னா இது வாங்கி வச்சுக்கலாம் நம்ம. இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் நம்ம மாடலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. மொத்தமாக வாங்கினா கம்மி பண்ணுறாங்க.